Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ நாம் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் தமிழ் மாதம் மூன்றாவது மாதமான ஆனி மாதம் முடிந்து நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறந்திருக்கு. ஆனி மாதம் முடிந்து ஆடி மாதம் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் உங்கள் ராசிக்கு கிரகநிலைகளால் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கான ஆடி மாத பலனை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தமிழ் மாதத்தில் மொத்தம் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். பன்னிரெண்டு மாதங்கள்லே நான்காவது மாதம் தான் தெய்வீக மாதம் என்று சொல்லலாம். அம்பாளுக்கு உகந்த மாதம் என்று சொல்லலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிரும். ஏன்னா ஆடி மாதத்தில் அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. ஆடி தொடங்கிருச்சுனாவே அடுத்தடுத்து பண்டிகைகள் வர ஸ்டார்ட் ஆயிரும். ஆடியில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பு. ஆடியில் பூர நட்சத்திரம் சிறப்பு, ஆடியில் அமாவாசை சிறப்பு, ஆடி பௌர்ணமி சிறப்பு. இந்த மாதிரி ஆடியில் நிறைய சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆடி மாதத்துக்குன்னு சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணில் அடங்காமல் நிறைய இருக்குது. ஆடி மாதத்துடைய சிறப்புகள் என்னென்னங்கிறதையும் ஆடி மாதத்தில் கிரகநிலைகளால் நீங்கள் பெறக்கூடிய பலன்களையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கான பலனை முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஆடி மாதத்தில் சிறப்புகள் இருக்குல்ல, அந்த சிறப்புகள் என்னென்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அறிவியல் ரீதியாகவும் ஆடி மாதம் சிறப்பு தான். அதனால் ஆடி மாதத்துடைய சிறப்புகளை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகள் முன்னோர்கள் நடத்துகிறாங்க. ஆடிய கற்கடக மாதம் என்று அழைக்கப்படும். காரணம், சூரியன் கடக ராசியில் பயணம் செய்கிறதுனால இது கற்கடக மாதம் என்று அழைக்கப்படும். மாதங்களை பொறுத்த வரைக்கும் உத்தராயண தாட்சானம் என இரு பிரிவுகளாக பிரிக்கப்படும். இதில் தாட்சாணிய புண்ணிய காலம் ஆடி மாதத்தில் துவங்குது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாணிய காலமாகவும் தை முதல் ஆணி வரை உத்தராயணம் என பிரிக்கப்படுது. இது எப்படின்னா, சூரியனுடைய பவன இயக்கம் வடகிழக்கு தென்கிழக்கு வைத்து இது வரையறுக்கப்படுது. இதில் தாட்சாணியம் துவங்கக்கூடிய ஆடி மாதத்தில் சூரியனில் இருந்து சூட்சம சக்திகள் வெளிப்படும். அதனால் வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றுக்கு ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுது. அதே போல் பிராணவாயு அதிகமாக கிடைப்பது ஆடியில தான். ஜீவ ஆதார சக்தி அதிகம் உள்ள மாதமும் இதுதான். அதனால தான் இந்த ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்று பண்டைய ஜோதிட நூல்கள்லேயே குறிப்பிடப்படுது. எனவே இந்த மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் ஒரு முக்கியமான விஷயமாக மேற்கொள்கிறாங்க.
ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி கண்டிப்பாக நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இப்பேற்பட்ட பழமொழி உருவானதற்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா உத்தராயண காலத்தின் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை விட தாட்சாயணிய காலத்தில் ஆடி மாதத்தில் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு உகந்ததாக இருக்கும். அதனால தான் இந்த மாதம் விதை விதைக்கணுங்கிறத ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி மூலியமாக சொல்லியிருக்கிறாங்க முன்னோர்கள். அதே போல் இந்த மாத சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களான அம்மன் வழிபாடு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ள ஆடி மாதம் முக்கியமாக பயன்படுது. வேப்பிலை அம்மனுக்கு சாத்தி வணங்குறது, கூழ் ஊற்றக்கூடிய விழா நடத்துறது ஆடி மாதத்தில் ரொம்ப ஃபேமஸுங்க. இதற்கு காரணம் ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை குழந்தைகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணம் இருக்குது. அதே போல் ஆடி மாதத்தில் பொதுவாக காற்று அதிகமாக வீசும். அப்போ அந்த காலத்தில் எளிதில் ஜீர்ணிக்கக்கூடிய வகையிலான உணவுகள் கூழ் சாப்பிடுவது நல்லதாக இருந்தது. இதனால் ஆரோக்கியமும் மேம்படும். அதனால தான் இப்பயும் கூழ் சாப்பிடணுங்கிறதுனால ஆடியில் கூழ் அப்புறம் வேப்பிலெல்லாம் அதிகமாக பயன்படுத்தப்படுது. அப்புறம் துர்கை காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்குரியதாகவும் ஆடி மாதம் கருதப்படுது. இதேபோல் பதினெட்டாம் பெருக்கை எனப்படக்கூடிய ஆடி பதினெட்டு விழா மிகவும் உன்னதமானது. இந்த தினம் எந்த நட்சத்திரம் திதியில் வந்தாலும் புதிய முயற்சிகள் அனைத்து தரப்பினரும் மேற்கொண்டால் அது வந்து வெற்றியாகும். ஆடிப்பெருக்கு தினத்தில் நதியோரம் உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர்கள் அமைவார்கள். சுமங்கலி பெண்கள் இது போன்ற வழிபாடு நடத்தினால் உங்களுடைய துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். சப்த கன்னிகள் உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வது நல்ல பலனை தரும். இதே போல் ஆடியில் பூரம் விழா கேரளாவில் விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழகத்தில் காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலில் மிக அருமையாக கொண்டாடப்படும். சுப நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறுவதால் ஆடி மாதம் பல வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறந்தது. இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் தான் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ ஆடி மாதத்தில் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து கரெக்டாக பலன் பெறுங்க. ஆக்சுவலி கும்பத்துக்கு டபுள் டக்கர் யோகோ, தொழிலில் லாபம், உத்தியோகத்தில் புதிய பொறுப்பு, இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஜூன் பதினேழாம் தேதி முதல் ஜூலையுடைய பதினேழாம் தேதி வரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக முக்கியமான ஆடி மாதமானது வந்திருக்கு. ஸோ ஆடி மாதத்தில் கும்ப ராசிக்காரங்களுக்கு, சாரி ஜூன்னு சொல்கிறேன் பாருங்கள், ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்டுடைய பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஆடி மாதமானது இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்க போகக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
ஆக்சுவலி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான மாற்றங்கள் இந்த ஆடியில் வரப்போகுது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மன உறுதி கொண்ட கும்ப ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசியின் அதிபதி சனி இரண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. உங்கள் ஜென்ம ராசியில் ராகு பகவான் இருக்கிறாரு. குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிறாரு. ஐந்தாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறாரு. ஸோ நல்ல பலன்கள் உங்களுக்கு இனிமேல் கிடைக்கும். மன சங்கடங்கள் ஓரளவுக்கு குறைந்து சற்று நிம்மதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதுவும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிம்மதி கிடைக்கும். ராகு உங்கள் ராசியிலே இருப்பதால் எண்ணங்கள் உயர்வாக உங்களுக்கு இருக்கும். மிகப்பெரிய இலக்கை வைத்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் நீங்கள் செலுத்தக்கூடிய அந்த கடின உழைப்புக்கான அங்கீகாரம், பலன் இதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல சுக்கிரனும் ஐந்தாவது இடத்துல சூரியனும் இருப்பது அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். இதனால் புதிய கடன் உருவாகும். ஸோ புதிய கடன் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை வேணான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. உங்கள் ஐந்தாவது இடத்தின் அதிபதியான புதன் பகவானும் அங்கேயே இருக்கிறாரு. இது அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். சுபகாரிய தடைகள்லாம் உங்களுக்கு விலக செய்யும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த ஆடியில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வாய்ப்புகளுக்கெல்லாம் வந்து கைகூடி வரும். அதே போல் மாத பலன்களில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் கிரகங்களுடைய அமைப்பு முக்கியமாக இருக்குது. ஸோ அதனால் சொத்து வாங்கக்கூடிய யோகம் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் உண்டாகுது. ஏழாவது அதிபதி பதினோராவது இடத்துல இருப்பதால் எடுத்த காரியங்கள் ஓரளவுக்கு ஜெயம் உண்டாகும். காதல் உறவில் வெற்றிகள் வந்து கிடைக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். புதிய நிலம், வீடு, வண்டி, வாகனம், நகைகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் நன்றாக இருக்குது. தொழிலில் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகள் உங்களுக்கு பலனளிக்கும். அதே சமயம் மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், கட்டுமானம், இரும்பு சம்மந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். துப்புரவு பணியாளர்கள், புரட்சியாளர்கள், போராளிகள் ஆகியோருக்கு கூட இந்த மாதம் நன்றாக இருக்கும். சமூகத்தில் உங்களுக்குன்னு பெயர் புகழ் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் தாராளமாக ஈடுபடலாம், வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பணி சுமையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அலைச்சல் சற்று அதிகரிக்கும். குழந்தைகளால் சற்று விரயம் ஏற்படும். கூட்டு தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிர்பாலின உறவால் அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நண்பர்களோடு வீண் விவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. முதலீடு சார்ந்த விஷயங்களில் மிகவும் கடினமாக இருக்க வேண்டும். அதுவும் ஆடியில் சில நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்குது. எனவே அதை தெரிஞ்சு அந்த காலகட்டத்தில் தாக்கம் அதிகளவு இருப்பதால் மனக்குழப்பம், அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை சமாளிக்க இந்த ஆடியில் விநாயகர் கோவில் சென்று வழிபடுவது, இல்லைன்னா சர்வேஸ்வரரை வழிபடுவது ஏற்றம் தரும். அதனால் மறக்காமல் அதை செய்திடுங்க.
ஸோ அவ்வளோதாங்க, உங்கள் ராசிக்கான பொன்னால பலன் ஆடியில் இதுதான் கிடைக்க போகுது. ஸோ கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா ஆடி மாதத்துடைய பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆடி மாதத்துடைய சிறப்பு பலன்கள் எல்லாமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.